அப்போல்லாம் விட்டு கொடுத்த அப்படின்றோம். புரியுதா? ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கம்மா, பி கேர்ஃபுல். கடைசியாக தீனாள் வேதனைகளை கொடுத்தாள். என்னாச்சு? இவ இப்படி போனாளா? அதுக்கப்புறம் உங்களுக்கு கதை நடந்த கதை உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் யாக்கோபு வந்தாங்க, இந்த யாக்கோபு சகோதரர்கள் வந்தாங்க, இவனுங்களை எல்லாத்தையும் கொன்று போட்டு பட்டயத்தினால ஒரு பொண்ணு செஞ்ச சின்ன தப்புனால ஒரு வம்சமே அழிந்து யாக்கோபு பயந்து அங்கிருந்து கிளம்பி ஊரை விட்டு கிளம்பி, அதுக்கப்புறமா தீனாளை பத்தி வேதத்துல எங்கேயுமே எழுதப்படவில்லை. அவ அவ்வளவுதான், பேட் எக்ஸாம்பிளா போயிட்டா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அன்பான தங்கச்சி, நல்லா கவனிமா. தீனாள் பண்ண தவறுகளை மீண்டும் நான் சொல்கிறேன். நம்பர் 1, தீனாள் வழி தப்பினாள். இரண்டாவது, தீனாள் வசீகரித்தாள். மூன்றாவது, விட்டு கொடுத்தாள். நான்காவது, தீனாள் வார்த்தையில் மயங்கினாள். அஞ்சாவது, வேதனைகளை கொடுத்தாள். ஒரு பொண்ணு செஞ்ச சின்ன தப்புனால அந்த குடும்பம் மானமே போய் எத்தனையோ பேர் செத்து போய் ஊரை விட்டே காலி பண்ணி, யாரு? யாக்கோபோட புள்ள. அம்மா, நீ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிற, உனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்காரு, தயவு செய்து வழி தப்பி போயிடாத. ஓகே, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. யாராவது காதல் வயப்பட்டிருந்தீங்கன்னா, யாராவது லவ் பண்றீங்கன்னா தயவு செய்து கூட்டிட்டு ஓடிடாதீங்க ப்ளீஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, இங்க வந்து நான் வந்து சகோதரிகளே நீங்கள் எல்லாரும் நன்றாக வாழ வேண்டும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக சொல்றது எனக்கு ரொம்ப ஈஸி அது. ஆனா உங்க வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது, நீங்க ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ ஜீவனை விட்டு நான் கத்துறேன் உங்ககிட்ட. தயவு செய்து ஓடி போலாம், எப்படியாவது போயிடலாம், இவன் நம்மளை பார்த்துப்பான், நம்ம ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கலாம் நினைக்காதமா மிகப்பெரிய தப்பு நீ பண்ற. அவன் யாரா முதல்ல பிலீவரா இருக்கணும். அன்பிலீவர் பின்னாடி நீ போயிட்டன்னா வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான், அவுட்டு, முடிஞ்சு போச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் போன வருஷமே, பிலீவரா இருந்தா உங்க தாய் தகப்பனிடத்தில் பேசுங்க, உங்க பாஸ்டர் கிட்ட பேசுங்க, நல்ல ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள், நல்ல குடும்பமா உங்களுக்கு செட் ஆகுமா அப்பா எல்லாத்தையும் பாருங்க. நீங்க பாட்டுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடாத, சும்மா வெறுங்கையோட போனா கூட பரவாயில்ல, இருக்கிற பணத்தெல்லாம் வேற சுட்டிட்டு போயிடுறா.
போறிய அப்படியே போய் தொலைகிறியா? அதுவும் கிடையாது. 6 மாசத்துல திரும்பி வந்துடுற. திருப்பியும் அம்மா அப்பா உங்களை கவனிக்கணும், எல்லாம் உன் பிள்ளைய பெற்றுனா அதை பார்க்கணும். மானக்கேடு, அவமானம், சர்ச்சில் அவமானம், வீட்டில் அவமானம், குடும்பத்தில் அவமானம், தெருவில் அவமானம். நீ உன் வாழ்நாள் முழுக்க உன்னை என்ன திரும்ப சொல்லுவாங்க, அதை ஓடி போனாங்க அந்த பொண்ணு தாங்க அப்படின்வாங்க, அது ஓடி போனாங்க அவங்களுடைய அம்மா அப்பா தான் அப்படின்வாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? Please be very very careful. ஜாக்கிரதையாக இருங்க, எங்கேயாவது சிக்கிட்டு தவிக்காதீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வேண்டுமென்றால் நீங்கள் தயவுசெய்து அண்ணனிடம் வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா எனக்கு நீங்கள் எதுன்னு கூட எதுங்க, இல்லைன்னா உங்கள் போதகர்கிட்ட பேசணும்னா பேசுங்க, இல்லை உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லிடுங்க. எதுவாக இருந்தாலும் தவறான உறவில் யாராவது சிக்கி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க. கடைசியில் ஏமாந்துட்டு குடும்பத்துக்கு அவமானம், ஆண்டவருக்கு அவமானம் கடைசியில். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை, வழி தப்பாதீங்க, வசீகரிக்காதீங்க, அப்புறம் விட்டு கொடுக்காதீங்க, வார்த்தையில் மயங்காதீங்க, வேதனையை கொடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை சகோதரிகள். அடுத்து.